மக்களே, இப்பதான் உண்மையான சூப்பர் டீலக்ஸ்னா என்ன, பிக் பாஸ்னா என்ன அப்படின்ற மாதிரி ஒரு அதிரடி சம்பவம் நடந்திருக்கு. அதை பேஸ் பண்ணி ஒரு Unseen ப்ரோமோமே வெளியே இருக்கு. தரமான ஒரு சம்பவத்தை சூப்பர் டீலக்ஸ் மெம்பர்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் கனிகாங்க உங்களுக்கு ஆப்பு வைக்கிறோன்ற மாதிரி ஒரு திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணீங்க. நீங்க எங்களுக்கு ஆப்பு வைக்கிறீங்களா, அதுக்கு ரிவர்ஸா நாங்க என்ன பண்றோன்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. என்ன ஏதுன்றதை டீட்டெயிலா பாத்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோவை பல பேருமே பார்த்துட்டு இருப்பீங்க, மறக்காம லைக்கும் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க மக்களே. அது எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், பண்ணிருங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்றது பாத்தீங்கன்னா, ஒரு பிளான் போட்டிருந்தாங்க. கனி அண்ட் டீம் என்ன பிளான் பண்ணிருந்தாங்கன்னா, வீட்டுல இருக்கிற மொத்த காய்கறிகளும் எப்படி வெஜிடபிள்ஸ் எல்லா வெஜிடபிள்ஸையும் எடுத்து நைட்டு நம்ம சமைச்சிருவோம் அப்படின்றதுக்காக ஒரு பக்கம் நைட்டு உட்காந்து வெட்டிட்டு இருக்காங்க போல இருக்கு காய்கறியை. ஒரு பக்கம் கிச்சன்ல இருக்கிற கனி, கிச்சன்ல இல்லாத கனி, பிரவீன்ராஜ் ஒன்று ரெண்டு மூணு பேர் காய்கறி நறுக்கிட்டு இருக்காங்க. வெங்காயம் தக்காளி மொத்தத்தையும் அரிஞ்சுக்கிட்டு ஒரு பெரிய சட்டியில பெரிய குண்டா ஃபுல்லா குழம்பு வச்சிடலாம், மூணு நாள் அதை ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம், ஒரு காய்கறிகள் கூட அந்த சூப்பர் டீலக்ஸுக்கு இருக்கக்கூடாதுன்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. எப்படி ஒரு காய்கறிகள் கூட சூப்பர் டீலக்ஸுக்கு இருக்கவே கூடாது, குறிப்பா அந்த டீம் லக்ஸுரி ஃபுட்டை சாப்பிடவே கூடாது, அவன் என்ன கேட்டாலும் செஞ்சே தரக்கூடாதுன்ற முடிவு எடுக்கிறானுங்க. எப்படி லக்ஸுரி ஃபுட் வரும், அவன் கேட்கறத செஞ்சு தர்றதுதான் வேலை. லக்ஸுரி டீம் கேட்கறதோ என்ன செஞ்சு தரணுமோ அதானே உங்களோட வேலை, கரெக்டா இல்லையா? என்ன பண்ணுவாங்க, மொத்தமே சாப்பிடக்கூடாது, அவங்க நம்ம சாப்பிட்றது தான் சாப்பிடணும், அவனுக்கு செஞ்சே தரக்கூடாது. கேட்டா அவங்க வந்து கேட்கும்போது காய்கறி இல்லை, எல்லாம் காலி ஆயிருச்சு அப்படின்றதுக்காக நம்ம காய்கறிகள் மொத்தத்தையும் காலி பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்றாங்க. எப்படி ஒரு பாக்கெட் உப்பை தூக்கி உள்ள போட்டாங்களோ அதே மாதிரி மொத்த காய்கறி ஒரே குண்டான்ல போட்டு குழம்பு வச்சு நம்ம மூணு நாளைக்கு ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சாப்பிடலாம். அவங்களும் கேட்டாங்கன்னா இதுதான் இருக்குது சாப்பிட்டோம், லக்ஸுரி ஃபுட்டுக்கு காய்கறி இல்லைன்னு சொல்லி முடிச்சு விட்டுலான்றதா திட்டம் போட்டாங்க. ஓகேவா? இந்த திட்டம் போட்டுட்டு இந்த திட்டம் வந்து ஒரு பாயிண்ட்ல சூப்பர் டீலக்ஸுக்கு தெரியுது. எப்படி சூப்பர் டீலக்ஸ் இந்த இஷ்யூ தெரிய வருது, அது எஃப்ஜே மூலியமா சொல்லியிருக்காரு போல. எஃப்ஜே போயிட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, சுபிக்ஷா கிட்ட இந்த மாதிரி காய்கறி எல்லாம் இருக்கு, நாங்க இந்த மொத்த காய்கறிகளையும் எடுத்து குழம்பு ஒன்னா வச்சிட போறோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சுபிக்ஷா கிட்ட போய் சொல்லியிருக்காங்க. இதை கேட்டவொடனே சுபிக்ஷா என்ன பண்ணுவாங்க, சூப்பர் டீலக்ஸ் ஆச்சே ஒரு மீட்டிங்கை கண்டக்ட் பண்ணி ஒரு முடிவு எடுக்கலான்ற மாதிரி முடிவு எடுத்திருப்பாங்க. சூப்பர் டீலக்ஸ் எல்லாம் கேட்டு ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. ஓகே, முடிவு எடுத்துட்டு என்ன பண்ணிருக்காங்க, வந்து காய்கறி எல்லாத்தையும் பார்சல் பண்ணு, சூப்பர் டீலக்ஸ்க்கு எடுத்துட்டு போ, கிச்சன் ஏரியால இருக்கிற மொத்த காய்கறிகளையும் எடுத்து சூப்பர் டீலக்ஸ்க்கு எடுத்துட்டு போய் உள்ள வச்சிடறாங்க. ஸோ சூப்பர் டீலக்ஸ்க்குள்ள உள்ள போக முடியாது. உள்ள போறதுக்கு அந்த உரிமை ஏழு பேருக்கு இருக்கு, கேப்டனுக்கு இருக்கு. ஏழு பிளஸ் கேப்டன், இவங்களை தாண்டி வேற யாருமே உள்ள போக முடியாது அப்படின்றதால மொத்த காய்கறியும் நம்ம உள்ள எடுத்துட்டு போய் ஸ்டாக் பண்ணலான்ற மாதிரி இவங்க எடுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பூண்டு வெங்காயம் இருக்கிறதெல்லாம் ஒரு பக்கம் சுபிக்ஷா எடுத்துட்டு போறாங்க, கானா வினோத் எல்லாம் எடுத்துட்டு போய் உள்ள அடுக்குறாங்க. ஓகே, இதை எடுத்துட்டு போற பார்க்கும்போது ஒரு பக்கம் டென்ஷன் ஆயிட்டார் எஃப்ஜே. என்ன எல்லாம் ஒவ்வொருத்தரும் வந்து ஒவ்வொரு பொருள் எடுத்துட்டு போறீங்க, எங்களுக்கு ரேஷன் அடி வாங்கும், ரேஷன் காலி ஆகும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. யாரு? எஃப்ஜே. சோ எங்க டீமோட ரேஷனும் இதுவும் அடி வாங்குது, நீங்க ஏன் எடுத்துட்டு போறீங்கன்ற மாதிரி கேக்குறாரு. காலில இருந்து ஒவ்வொன்றுத்தையும் எடுத்துட்டு போவீங்களா, என்னது இது, நியாயமா இருக்கா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி பொங்கி எழுறாரு எஃப்ஜே. அப்போ நீங்க சாப்பாடு ஒழுங்கா பண்ணி கொடுத்துருக்கலாம்ல, அவங்க கேட்கறத பண்ணி கொடுத்திருந்தா கூட முடிஞ்சு போச்சு. அதை விட்டு நீங்க என்ன பண்ணீங்க, ரேஷன் அவங்களுக்கு போகக்கூடாது, உங்களோட இன்டென்ஷனுமே சரி கிடையாது. நீங்க என்ன பண்ணீங்க, அவங்களும் லக்ஸுரி சாப்பிடக்கூடாதுன்றதுக்காக மொத்த காய்கறியும் நீங்க காலி பண்ண போனீங்களே, அப்போ உங்களுக்கு ரேஷன் காலி ஆகுதுன்னு தெரியலையா? அப்போ உங்களுக்கு இது ஃபீல் ஆகலையா? மொத்தமா ஒரே டைம் போடும்போது அதுவும் நாலு நாள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடலாம் நீங்க டிசைட் பண்றீங்க. அந்த ரேஷன் உங்களுது மட்டுமா இல்ல அவங்களது உங்களுது மட்டுமா இல்ல அவங்களுக்கான பங்கு இருக்கா? ஸோ அது காமன் ரேஷன், பிக் பாஸ் வீட்டுக்கும் இருக்கு, சூப்பர் டிலக்ஸும் இருக்கு. காமன் ரேஷன் தான் அது. அது உங்களுக்கு மட்டும் சொந்தம் கிடையாது, அவங்களுக்கும் சொந்தம் இருக்கு அப்படின்றதான் பாயிண்ட். இவங்க மட்டும் இவங்களுக்கு தே அவங்க சாப்பிடக்கூடாதுன்னு இவங்க மொத்தத்தையும் எடுத்து போட்டு இதெல்லாம் பண்ணுவாங்களாம். அப்ப இவர் வேற இன்னொரு டயலாக் வேற கேட்கிறாரு. ஸோ நீங்க எல்லாம் எடுத்துட்டு போயிருவீங்க, நாங்க சோறும் இல்லாம தண்ணீரும் நாங்க சோறு இல்லாம தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு போய் தூங்கணுமா அப்படின்ற கேள்வி. யார் உங்களை தண்ணீர் மட்டும் குடிச்சிட்டு போய் தூங்க சொன்னா? நீங்க அதை பண்ணாம இருந்தா அவங்க பண்ண போறதில்ல. நீங்க என்ன நினைச்சீங்க, அவங்களுக்கு ஒரு கெட்டது பண்ணலாம், அவங்களுக்கு ஒரு ஆப்பு வைக்கலாம்னு நினைச்சீங்க. அந்த பிளானை தெரிஞ்சு அவங்க என்ன பண்ணாங்க, ரிட்டன் உங்களுக்கு திரும்ப ஆப்பு வைக்கலாம்னு முடிவு பண்ணி ஒரு எக்ஸிக்யூட் பண்றாங்க. சிம்பிள் அஸ் that அப்படின்றதுதான். அப்ப என்ன பண்றாரு, சரி எங்களுக்கு ஏதாவது வேணும்னா என்ன பண்றதுன்னும் போது வினோத் என்ன சொல்றாரு, உங்களுக்கு எவ்வளவு அளவு வேணுமோ எங்ககிட்ட கேட்டு வாங்கிக்கிங்க, அவ்வளவுதான். எதா இருந்தாலும் எங்ககிட்ட கேளுங்க, நாங்க தரோம், வாங்கிக்கிறோம் அப்படின்ற மாதிரி வினோத் சொல்றாரு. இதுல ஏதாவது தப்பு இருக்கா மக்களே? நீங்க என்ன பண்றீங்க, நீங்க அவங்களுக்கு கிடைக்கூடாதுன்னு பண்ணும்போது நாங்க எடுத்து ஸ்டாக் பண்ணிக்கிறோம். ஓகே, இந்த சமையல் செய்ய போறோம், கேளுங்க, குடுக்குறோம், வாங்கிக்கோங்க, இதுல என்ன இருக்கு அப்படின்ற மாதிரி வினோத் சொன்னோன்னே, பா இத்தனை நாள் சைலண்ட் இருந்த விக்கல்ஸுக்கெல்லாம் கோவம் வருது, சிட்டிக்கு கோவம் வந்துருச்சுன்ற மாதிரி விக்கல்ஸ் சமைச்சு கொடுத்துட்டே இருப்போம், அவ அவ்வளோ சமைச்சு கொடுத்துட்டே இருப்போம், அளவு கேட்கணுமா அவங்க கிட்ட, அளவு கேட்கணுமா, நாங்க என்ன பிச்சையா எடுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் பொங்கி எழுறாரு விக்கல்ஸ். எப்பா என்ன விக்கல்ஸே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஸோ நாங்களாம் பிச்சை எடுத்துட்டு இருக்கோம், சமைச்சு காலில இருந்து சமைச்சு கொடுத்துட்டு இருக்கோம், உங்களுக்கு அளவு வேணும், இதெல்லாம் கேட்கணுமா, என்ன நியாயமா இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்றாரு. ஓகே, உடனே சுபிக்ஷா வந்து சொல்றாங்க, எதுக்கு எடுத்துட்டு போறீங்கன்னு கேட்கும்போது சுபிக்ஷா வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. எஃப்ஜே வந்து சொன்னா மொத்தத்தையும் குக் பண்ண போறோம், இதெல்லாம் பண்ண போறோம்னு சொன்னா, ஸோ அதனால நாங்க எடுத்துட்டு போறோம், நாங்க எடுத்துட்டு போய் ஸ்டாக் பண்ணி வைக்கிறோம் எங்களுக்கு தேவையானதுன்ற மாதிரி சுபிக்ஷா சொல்றாங்க. ஓகே, எஃப்ஜே என்ன சொல்றான், நாங்க இங்கே தானே வைக்க சொல்றோம், நீங்க அது எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிருக்கீங்களே, எங்களுக்கு என்ன நியாயம் அது அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. என்ன கேட்கிறாரு, நாங்க இங்கேயே வைக்க சொல்றோம், நீங்க எடுத்துட்டு போறீங்க மொத்தத்தையும், நான் என்ன பண்றதுன்ற மாதிரி. ஓகே, உங்க அப்போ இவங்க என்ன கேக்குறாங்க, உங்களுக்குன்னு இதுவும் இதையும் சாப்பிடணும், சிக்கனும் சாப்பிடணும், என்ன நியாயங்க இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த இந்த காமன் ஃபுட்ல எல்லாமே இருக்கு, ரெண்டு டீமுக்கும் பொதுவானதான். அதை தாண்டி லக்ஸுரி ஐட்டம் அந்த லக்ஸுரி டீமுக்கு வருது. ஓகேவா, இதுதான். இதை வந்து நீங்க அதை அவங்களுக்கு கிடையாது கொடுக்க கூடாதெல்லாம் நினைச்சீங்கன்னா அது உங்களோட தப்பு. ஸோ சுபிக்ஷா அண்ட் டீம் வந்து அதை பயங்கரமா எடுத்து வச்சு ஒரு சண்டையை கிரியேட் பண்ணிருக்காங்க. எப்படி நீங்க அவங்களுக்கு ஆப்பு வைக்கணும், அவங்களுக்கு இந்த ஃபுட்டே போய் சேரக்கூடாதுன்னு நீங்க ஒண்ணு பண்ணீங்களோ அதுக்கு ரிட்டனா இவங்க பண்றாங்க. சரி அடிச்சு காட்டு, நீ இப்ப பிக் பாஸ் சூப்பர் டிலக்ஸ் பெரிய ஆளா இல்ல பிக் பாஸ் பெரிய ஆளான்னு அடிச்சு காட்டுங்க, யாரு ஜெயிக்கிறாங்கன்றது பார்ப்போம். இப்பதாங்க கேம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்படி ஆடுங்க, ஆடுறதா இருந்தா இப்படி ஆடுங்க. சோ நீங்க சாப்பாட்டுல விளைவுகள் ஆரம்பிச்சீங்கன்னா அது ரெண்டு டீமும் பாதிக்கும் அப்படின்றது புரியணும். இந்த இடத்துல எல்லாத்துக்கும் main main creator problem creator யாருன்னா நம்ம கனி மேடம் தான். அவங்க அப்படியே அடக்கி வசமாங்க. ஏன்னா மத்தவங்க எல்லாம் சண்டை போட்டு பொங்கி எழுந்துட்டு இருக்க டைம்ல அவங்க மட்டும் சைலண்டா இந்த இடத்துல பேசாம எஸ்கேப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இன்னொரு பக்கம் பார்வதி சண்டை போட்டுட்டே இருந்த பார்வதியும் அந்த இடத்துல சைலண்டா இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்னக்கா இவ்வளவு நேரம் சண்டை போட்டுருந்தீங்க, திடீர்னு சைலண்ட் ஆயிட்டீங்களே, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. சோ இது சூப்பர் டீலக்ஸ் எடுக்கிறது தப்பா ரைட்டான்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஒண்ணு பண்ணீங்க ஆக்ஷனு, அந்த ஆக்ஷனோட ரியாக்ஷனா அவங்க பண்ணாங்க. எல்லா வாட்டியும் அவங்க பொறுத்துக்கிட்டு சாரி கேட்டு, ஏன்னா நீங்க உப்பு போட்டு கொடுத்தீங்க அதையும் சாப்பிட்டாங்க, கஞ்சியும் இது பண்ணிட்டு சொன்னீங்க, அது கேட்டா நீங்க பதிலும் சொல்லல, திரும்பவும் சாப்பாடுக்கு சாரி கேட்கணும்னு அதுக்கும் சாரியும் கேட்டாங்க. இப்ப அடுத்து காய்கறிலையும் ஆப்பு வச்சீங்கன்னா இதையும் அவங்க என்ன பண்ணுவாங்க? ஸோ அவங்கள ஏதாவது பண்ணணும்ல, அதுக்கு ரிட்டனா இது பண்றாங்க. What to two அப்படின்றது தான் இருந்தது. இதுல எல்லாம் என்னன்னா இவங்க எல்லாமே கரெக்டா பண்ற மாதிரி இதுல அந்த லக்ஸுரி ஐட்டம்ஸ், அந்த சாரி அந்த ரேஷன்லாம் எடுத்துட்டு வந்து அவங்க கிச்சன்ல வைக்க சொல்றாங்களே, கிச்சன்ல வச்சா ஒண்ணு கூட இருக்காது. அந்த ரேஷன்ஸ் இவங்களுக்கு வச்சா அவங்களுக்கு செய்யவே கூடாதுன்றதுல ரொம்ப குறியா இருக்காங்க, அவங்களுக்கு மட்டமா கொடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவா இருக்காங்க. அந்த ரேஷன்ஸ் அந்த டீமுக்கு கிடைக்காது. சூப்பர் டீலக்ஸ்க்கான ரேஷன்ஸ் இவங்க விட்டு வச்சிருக்க மாட்டாங்க. அதையும் ஏதாவது பண்ணி நாங்க ஒன்னா போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சிடலாம். அவன் கேட்கும் போது இப்போ ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுன்னு கேட்டானா காய்கறி இல்ல, தக்காளி இல்ல, வெங்காயம் இல்ல அப்படின்ற மாதிரி சொல்லி அதுலயே ஆப்பு வைக்கலான்றதான் இவங்களோட திட்டம். புரியுதா? ஆப்பு வைக்கிறது தான் இவங்களோட திட்டம். அதுக்குதான் கிச்சன்ல வை கிச்சன்ல வைன்றாங்க. எங்களாலாம் வைக்க முடியாது, ஸோ அந்த கிச்சன்ல வைக்கணுன்ற அவசியம் இல்லை இல்ல நாங்க எடுத்துட்டு போறோன்ற மாதிரி Subsiksha பொண்ணு எடுத்துட்டு போகுது. இப்பதான் ஏதோ சூப்பர் டீலக்ஸ்ல இருக்கவங்க ஏதோ புத்தி வந்து யோசிக்க ஆரம்பிச்சு சில செயல்முறைகளும் செயல்பாடுகளும் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு இருக்காங்க. பார்ப்போம் இது எப்படி போய் முடியுது, என்னெல்லாம் நடக்குதுன்றதை லைவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் மக்களே. Bye guys.